ட்ரிக் 34. இப்போ ரெண்டு நம்பர் இருக்குது, அதனுடைய சம் கூடுதல் கொடுத்துருக்காங்க. எஸ் கூடுதல் கொடுத்துருக்காங்க. கூடுதல் வந்து 14 கொடுத்துட்டு அவற்றினுடைய டிஃப்ரெண்ட் வித்தியாசம் டி வந்து 10 கொடுத்தாங்கன்னா அந்த எண்களுடைய பெருக்குத்தொகை, that is product P கேட்குறாங்க. P equal to, that means sum means x plus y, difference means x minus y. Product P equal to பெருக்கு தொகை கேட்டாங்கன்னா P equal to S plus D into S minus D divided by 4. இதுதான் Formula, பெருக்கு தொகைக்கான Formula இதுதான். இப்போ சம் எவ்வளோ நமக்கு? 14 plus 10, 14 minus 10 divided by 4. 14 10 add பண்ணால் நமக்கு 24. இதில் லெஸ் பண்ணால் 4 divided by 4 cancel பண்ணால் உங்களுக்கு 24 கிடைக்கும். இப்போ பெருக்கு தொகை ப்ராடக்ட் வந்து 24 நமக்கு கிடைக்கும். ஒரு நம்பர் மற்றொரு நம்பர் கேட்டாங்கன்னா எக்ஸ் ஈக்குவல் டு சம் எவ்வளோ, எஸ்னா சம்மு 14 ப்ளஸ் டிஃப்ரென்ஸ் எவ்வளோ 10 டிவைடட் பை 2. அப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா 24 by 2 equal 12 கிடைக்கும். மற்றொரு எண் ஒய் ஈக்குவல் டு வேணும்னா சம்மு 14 கூடுதல் 14 difference 10 by 2, 4 by 2 equal to 2 கிடைக்கும். அகைன் சொல்கிறேன் பாருங்க, நமக்கு ரெண்டு நம்பர்னுடைய கூடுதல் சம் வந்து 14 கொடுத்துட்டு இரு எண்களுடைய வித்தியாசம் டிஃப்ரென்ஸ் 10ன்னு கொடுத்துட்டா நமக்கு பெருக்கு தொகை கேட்டா என்ன பண்றது? P equal to sum plus difference S plus D into sum minus different divided by 4. எஸ்னா என்ன? 14, டிஃப்ரென்ஸ்னா 10 இன்ட்டு எஸ்னா என்ன? 14, டிஃப்ரென்ஸ்னா 10. எஸ்னா சம்மு, டினா டிஃப்ரென்ஸ். எல்லாத்தையும் அப்ளை பண்றோம், 24 கிடைச்சிரும். ஒரு எண் x equal to sum plus difference divided by 2. மற்றொரு எண் y equal to s minus d divided by 2. Thank you.